ம், சொல்லுங்கம்மா. ராஜாத்திமா.
மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன் ஆற்றலும் ஞானமும் அருளும் தர வந்தருள்வாய் ஸ்ரீஹனுமானே. ஜெயஹனுமானே ஞானக்கடலே உலகத்தின் ஒளியே உமக்கு வெற்றியே. ராமதூதனே ஆற்றலின் வடிவமே அஞ்சனை மைந்தனே வாயுபுத்திரனே மகாவீரனே மாருதி தீரனே ஞானத்தை தருவாய் நன்மையை சேர்ப்பாய். தங்க மேனியில் குண்டலம் மின்ன பொன்னிற ஆடையும் கேசமும் ஒளிர தோளிலே முப்புரிநூல் அணி செய்ய இடியும் கொடியும் கரங்களில் தவழ சிவனின் அம்சமே கேசரி மைந்தனே உன் பிரதாபமே உலகமே வணங்குமே. அறிவில் சிறந்தவா சாதுரியம் நிறைந்தவா ராம சேவையை சுவாசமானவா உன் மனக்கோவிலில் ராமனின் வாசம் ராமனின் புகழை கேட்பது பரவசம். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி உன் சிறுவடிவை சீதைக்கு காட்டினாய் கோபத்தீயினில் லங்கையை எரித்தாய் அரக்கரை அழித்த பராக்கிரமசாலியே ராமன் அணைப்பிலே ஆனந்த மாருதி லக்ஷ்மண் ஜீவனை காத்த சஞ்சீவி உனது பெருமையை ராமன் புகழ்ந்தான் பரதனிடத்தில் உன்னை வைத்தான். மூவரும் முனிவரும் சனக சனந்தரும் நாரதர் சாரதை ஆதிசேஷரும் யமகுபேர திக்பாலரும் புலவரும் உன் பெருமைதனை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனை ராமனிடம் சேர்த்தாய் ராஜயோகத்தை அவன் பெற செய்தாய். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி இலங்கையின் மன்னன் விபீஷ்ணனானதும் உன் திறத்தாலே உன்னருளாலே கதிரவனை கண்ட கவிவேந்தனே கனியென விழுங்கிய ஸ்ரீஹனுமானே முத்திரை மோதிரம் தாங்கியே சென்றாய் கடலை கடந்து ஆற்றலை காட்டினாய். உன்னருளால் முடியாதது உண்டோ? மலையும் கடுகென மாறிவிடாதோ? ராமராஜ்யத்தின் காவலன் நீயே ராமனின் பக்தருக்கு எளியவன் நீயே சரணடைந்தாலே ஓடியே வருவாய் கண்ணிமை போலே காத்தே அருள்வாய். உனது வல்லமை சொல்லத் தகுமோ? மூ உலகமும் தொழும் ஸ்ரீஹனுமானே உன் திருநாமம் ஒன்றே போதும் தீய சக்திகள் பறந்தே போகும். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி ஹனுமனின் ஜபமே பிணிகளை தீர்க்குமே துன்பங்கள் விலகுமே இன்பங்கள் சேர்க்குமே மனமே மொழியும் உந்தன் வசமே உன்னை நினைத்திட எல்லாம் ஜெயமே. பக்தர்கள் தவத்தில் ராமநாமமே ராமனின் பாதமே உந்தனிடமே அடியவர் நிறைவே கற்பகத்தருவே இறையன் பூதியை தந்திடும் திருவே நான்கு யுகங்களும் உன்னை போற்றிடும் உன் திருநாமத்தில் உலகமே மயங்கும். ஸ்ரீராமன் இதயத்தில் உந்தன் இருப்பிடம் ஞானியர் முனிவர்கள் உந்தன் அடைக்கலம் அஷ்ட சித்தி நவநிதி அருளே அன்னை ஜானகி தந்தால் வரமே ராமபக்தியின் சாரம் நீயே எண்ணம் எல்லாமே ராமன் சேவையே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி ஹனுமனை துதித்தால் ராமனும் அருள்வான் பிறவா வரந்தந்து பிறவியை தீர்ப்பான். ராமநாமமே வாழ்வில் உறுதுணை அந்திம காலத்தில் அவனின்றி யார் துணை.
என்மன கோவிலில் தெய்வமும் நீயே, உனையன்றி வேறொரு மார்க்கமில்லையே. நினைப்பவர் துயரை நொடியில் தீர்ப்பாய், துன்பத்தை துடைத்து துலங்கிட வருவாய். ஜெய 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 ஸ்ரீ ஹனுமானே, ஜெயத்தின் குருவே ஜெயம் தருவாயே. ஹனுமன் சாலிசா அனிதினம் பாடிட பரமன் வருவான், ஆனந்தம் அருள்வான். சிவபெருமானும் அருள்மழை பொழிவான். இகபர சுகங்களை எளிதில் பெறுவான். அடியவர் வாழ்வில் ஹனுமனின் அருளே. துளசிதாசரின் பிரார்த்தனை இதுவே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. நன்றிம்மா.